இயல்பாக ஒரு பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது மூன்று புள்ளிகளை வந்து இணைக்கக்கூடிய ஒரு இணைத்து ஒரு வடிவம் கொடுக்கக்கூடிய தன்மையுடையது. அதாவது ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள்ங்கிற அந்த மூன்று புள்ளியை பள்ளி நிர்வாகங்கிற கோடுகள் வந்து அந்த புள்ளிகளை இணைத்து அந்த புள்ளிகளுக்கு ஒரு முக்கோண வடிவம் கொடுக்கறதாக நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட நிலையில் இந்த மூன்று பேருடைய செயல்பாடும் வந்து அதனுடைய வெற்றிக்கு ரொம்ப முக்கியம். இயல்பாக மற்ற குழந்தைகளுடைய பெற்றோர்களை நாம் வந்து ஒவ்வொரு பருவத்திலும் வந்து அவர்களை சந்தித்து ஒரு உரையாடல்களை நடத்துகிறோம். இது பெரும்பாலும் குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தமாகவும் அவர்களுடைய நடத்தை சம்பந்தமாகவும் இருக்கும். அது ம அதை பற்றி கலந்துரையாடல்கள் மட்டும்தான் இடம்பெறும். இந்த நாம் வந்து இன்க்ளூசிவ் பள்ளி என்று சொல்லக்கூடிய சிறப்பு குழந்தைகளையும் மற்றவர்களையும் இணைக்கிற இந்த இடத்துல இந்த இணைப்பு இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக யாருக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத யோசித்த போது அது பெற்றோர்கிட்ட இருக்கணும். அந்த பெற்றோருடைய இணைப்பு அப்படிங்கிறது மற்ற பெற்றோர்களை இணைக்கக்கூடிய சாதாரண பள்ளியிலிருந்து வித்தியாசப்பட்டதாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய அனுபவம் வந்து நமக்கு அறிவுறுத்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது இந்த பெற்றோர்களுக்கான ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும். இவர்கள் இணைந்து இவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு தளமாக அமையணும். இந்த தளம் வந்து அவர்களுக்கு அவர்களுடைய உணர்வுகளுக்கு அவர்களுடைய தேவைகளுக்கு ஒரு வடிகாலாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியத்தை வந்து இது நமக்கு உணர்த்துச்சு. அப்படி இருக்கும் பொழுதுதான் வந்து நாம் வந்து ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் இந்த பெற்றோர்களை இணைத்து ஒரு கூட்டம் செயல்படுத்துவது அப்படிங்கிற முடிவுக்கு வந்தோம். அப்படி இது இந்த எப்போ எதுக்கு இது தேவை, எப்போ இதை பண்ண போகிறோங்கிறதெல்லாம் முடிவு பண்ணும்போது இந்த அமைப்புக்கு ஒரு பேர் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தேவையும் வந்தது. அப்போ பௌர்ணமி நாள்களில் கூடுறோம். அடுத்தாப்புல இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை வந்து ஒரு முழுமை பெற்றதாக அமையலைங்கிற ஒரு வருத்தமும் ஏமாற்றமும் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதை நோக்கி அந்த ஒரு நம்பிக்கை ஒளியை நோக்கி நாம் செல்ல செல்லக்கூடிய விஷயமாக இந்த தேவை இருக்குது அப்படிங்கிறதுனால இதற்கு பூரணம் அப்படிங்கிற ஒரு பெயரை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த கூட்டமைப்புக்கு பூரணம் அப்படிங்கிற பெயர் கொடுத்து மாதந்தோறும் இந்த பெற்றோர்கள் கூடக்கூடிய ஒரு கூடுகையாக இது நிகழ்ந்து கொண்டு வருகிறது.